மாநாட்டில் விடுதலை தமிழ் துறை கருடைய குழந்தை அரசு இருப்பதா இந்த சமூக சமத்துவத்தை உருவாக்குவதிலே தொடக்கப்படியாக இருந்து கடந்த நூற்றாண்டு காலத்திற்கு மேலாக உழைத்து வருகிற ஒரு மகத்தான தலைவர் தான் அவர் துறைய இன்னும் சொல்ல சொன்னா நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பகோணம் கல்லூரி பேரவைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட போது ஏற்பட்ட

ரெண்டு இயக்கத்தை கேட்டெடுத்த ஒன்னு பாண்டாளுமக்கள் கட்சி இன்னொரு நடுகுரை சுதாரணம் தலைவர்

தேவையை ஒரு இணக்கமான சமூக நல்லிணக்க சமத்துவத்தை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது சமய நல்லிணக்கத்தோடு சமூக நல்லிணக்கத்தை உருவாக்க வேண்டிய கடமையும்